உங்க வீட்டில் காலணியை கண்ட இடத்திலெல்லாம் கழட்டி போடுறீங்களா? அப்போ உங்களுக்கு தான் இந்த பதிவு. என்ன நடக்குதுன்னு பாருங்க. உங்கள் வீட்டில் மாடிப்படி, சாமியறை, படுக்கையறை மற்றும் கழிவறை, குளியலறை என்றெல்லாம் வாஸ்து பார்த்து கட்டியிருப்பீர்கள். இருந்தும் ஒவ்வொரு வீடுகளில் செல்வம், பணம் தங்காது. அது ஏன் தெரியுமா? நிலைவாசலில் நுழைந்தவுடன் காலணியை கண்ட கண்டபடி கழட்டி போடுவதுதான். வீட்டில் காலணி வைப்பது முதல் ஆடை பராமரிப்பு வரை வாஸ்து முக்கியம். செருப்பு, ஷூ போன்றவற்றை தலைகீழாக வைக்கக்கூடாது என்று வீடுகளில் அடிக்கடி பெரியவர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஏனென்றால் அது அபசகுணமாக கருதப்படுகிறது. இப்படி செய்வதால் குடும்பங்களில் தகராறுகள் தலை தூக்கும் என்பது ஐதீகம். வாஸ்து சாஸ்திரத்தில் ஷூ மற்றும் செருப்புகளை வீட்டில் வைக்க சில விதிகள் கூறப்பட்டுள்ளன. வீட்டில் ஷூ மற்றும் செருப்புகளை கழற்றும் போதும் வைக்கும் போதும் என்னென்ன விஷயங்களை மனதில் கொள்ள வேண்டும் என இந்த தொகுப்பில் பார்க்கலாம். வடகிழக்கு திசையில் காலணிகள் மற்றும் செருப்புகளை வைக்க வேண்டாம். நம்மில் பலர் காலணிகளை இஷ்டத்திற்கு எங்காவது கழற்றி வைப்போம். ஆனால் அது நல்லது அல்ல என்பது உங்களுக்கு தெரியுமா? வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் காலணிகள் மற்றும் செருப்புகளை வடக்கு அல்லது கிழக்கு திசையில் வைக்கக்கூடாது என கூறப்படுகிறது. ஏனென்றால் இது வீட்டில் எதிர்மறை சக்தியை அதிகரிக்கும். வடக்கு அல்லது கிழக்கு திசையில் ஷூ மற்றும் செருப்புகளை கழற்றினால் அன்னை லட்சுமி கோபப்படுவார் என கூறப்படுகிறது. இது வீட்டின் பொருளாதார நிலையை பலவீனப்படுத்துகிறது. அது மட்டுமல்ல, வீட்டில் வறுமையை அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களின் உடல்நிலை மோசமடையலாம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஷூ மற்றும் செருப்புகளின் அலமாரி எப்போதும் வீட்டில் தெற்கு அல்லது மேற்கு திசையில் இருக்க வேண்டும். வெளியிலிருந்து வீட்டுக்குள் வரும்போது தெற்கு அல்லது மேற்கு திசையில் மட்டுமே காலணிகள் மற்றும் செருப்புகளை கழற்றி வைக்கவும். வீட்டின் பிரதான வாசலில் காலணிகள் மற்றும் செருப்புகளை கழற்றக்கூடாது என்பதனையும் நினைவில் கொள்ள வேண்டும். காலணிகளை வீட்டில் ஒருபோதும் தலைகீழாக வைக்கக்கூடாது. இவ்வாறு செய்வதால் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். இது குடும்பத்தின் மகிழ்ச்சியையும் அமைதியையும் சீர்குலைக்கிறது. அதனால்தான் ஷூ மற்றும் செருப்புகளை தலைகீழாக வைக்கக்கூடாது என கூறப்படுகிறது. இதனால் வீட்டில் வறுமை ஏற்படும். வாஸ்துப்படி காலணிகளை வைக்க வேண்டிய திசையில் ஒரு ஓரமாக அடுக்கி வையுங்கள். எப்பவும் தலைகீழாக வீட்டில் காலணிகள் இருந்தால் வறுமை மற்றும் செல்வம் குறைந்து மேலும் கலகம் உண்டாகும். வீட்டு வாசலின் முன்பு எப்பொழுதும் காலணிகள் இருக்கக்கூடாது. ஒரு ஓரமாகத்தான் கழட்டி வைக்க வேண்டும். அதுவும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நேராக வைக்க வேண்டும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.